அதில் கொஞ்சம் வாய்ஸ் லோவில் இருக்குல்ல, அதனால. இதில் சுத்தமாக சார்ஜ் டவுன் ஆகிடுச்சு, சார்ஜ் போடணும். வீல் வேசிஸ்னாரு.
ம். ம். புளி பருப்பெல்லாம் நான் பார்த்தேன்.
ம்.
அவ்வளோ நேரம் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்.
மண் இப்படி தள்ளுது.
சில்லுன்னு.
ம்.
எப்படி நேற்று நைட்டெல்லாம் ஒரே அனல்.
காற்றே பத்தலை. அடல் அடிச்சதுன்னா கூட சேர்ந்து ஃபேனுமே உள்ளே ஓட மாட்டேங்குது. அப்படியே சுற்றுது சுற்றுது சுற்றிக்கிட்டே இருக்கு.
ம். மழை பெய்யணும், மழை பெஞ்சாதான் நல்லா.
ஹாய் ஹாய் சந்தோஷ். அதில் சுத்தமாக சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு. வாங்க ரமேஷ் அண்ணா. ம், ஆமாம், செகண்ட் மொபைல்.
வா.
இந்த மொபைலா? இது வந்து விவோ, அது ஓப்போ. வாய்ஸ் ரொம்ப டவுனாக இருக்குல்ல. மாமாவது இது கொஞ்சம் பழசாயிடுச்சு, வாங்கணும்.
சவுண்டு வைய, சவுண்டு இல்லைன்னு நினைக்கிறேன்.
கேட்குதா? ஹாய் முருகன், முருகவேலு, நல்லா இருக்கீங்களா? ஆமாண்ணா, சாப்பிட்ணுண்ணா.
சந்தோஷ் இருக்கியா? ரமேஷ் அண்ணா இருக்கீங்களா? இருங்க வரேன், போயிடாதீங்க. ஓகே, வெயிட் பண்ணுவேன், நீ வா. நீ நான் சாயந்தரம் நல்லா தூங்கிட்டேன். ஸோ இப்போதைக்கு தூக்கம் வரல, அதனால சாமி ஆடாமல் உட்காந்துருப்பேன் சமத்துக்கிட்டியா. வாங்க. என்ன சந்தோஷ்?
பவீன் இல்லை, சொல்லாம கொள்ளாம போயிட்டான்.
பவீன் தான் இல்லைன்னு அப்பத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். தெரில,
மகாவும் இல்லையா?
மகா அப்பயே போயிடுச்சு. நெட்டு மேபி முடிஞ்சிருக்குமோ என்னமோ.
சந்தோஷ் கிட்ட கேளு, மகா எங்கேருந்து.
சந்தோஷ் இருங்க அக்கா வந்துடுறேன்ட்டு போயிருக்காரு. போட்டதுக்கே ரிப்பீட்டடாக கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். கமெண்டே ஷோ ஆக மாட்டேங்குது. என்னாச்சு சைலண்ட்? சைலண்ட்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சொல்லுங்கள்.
எந்த பையன் அது?
எதுமா స్టోరీయా? ఇది ఒకటి పోయి ఉంది ఇంత, ఇది అన్నీ పోలేదు, కొంచెం తక్కువగా పోయి ఉంది. నేను వేస్తూ ఉంటాను, అది ఎంతనా పోనీ.
ம். அது இன்னும் போகவே இல்லையா?
ఇప్పుడు தான் వేస్తున్నాను సాయంత్రం. ఇదో ఇది எடுத்தோலாம் அங்கே அப்போ தான் போட்டேன்.
ம்.
இது கொஞ்சம் ட்ரெஸ்.
ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி.
மூணு பேர் இருக்காங்க. ஆனால் ஒன்று நம்ம அண்ணா ரமேஷ் அண்ணா இருக்கார். மீதி பேர் தான் யார் இருக்காங்கன்னு தெரில. சந்தோஷ் போயிட்டு வரேன்ட்டு போயிருக்காரு. மழை ப திருப்பி ஸ்டார்ட் ஆகுது, வருமா என்னன்னு தெரில. மேக கூட்டம் இருக்குது. ஆனால் நீங்கள் இருக்கிறதுல மழை வந்துச்சா இன்னைக்கு ரமேஷ் அண்ணா? அச்சச்சோ, என் ஃபோனில் சார்ஜர் இல்லையே.
இன்னைக்கு மத்தியானம் நீ தூங்கணுன்ட்டு வீட்டு மேலெல்லாம் தண்ணி ஊற்றி.
ம். அப்படியா?
ம்.
ஏம்மா ஏன்?
சில்லுன்னு இருக்கு.
டாம்சி மழையில் நனைஞ்சிருப்பாளா?
பாத்ரூம் தான் திறந்து வச்சிருக்காங்க.
அங்கே திறந்துருந்தா உள்ளே போய் படுத்துருந்துருக்கணுமே. மழையில் போனாலும் இல்லையோ, அவள் எங்கே மழையிலே படுத்திருப்பா.
ஆமாம், மேலே முடியல காஞ்சிரும். மழையில் நனைஞ்சாலும் என்ன?
சளி பிடிச்சிக்குமே.
வந்த உடனே அதான் கத்துறா போல இருக்கு. என்னை வெளில விட்டு போயிட்டீங்க.
அவள் வெளில விட்டு போனது கத்திருக்க மாட்டா.
ம்.
ஏன் இவன் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டிருப்பா.
இல்லை, நான் மழையில்.
டேடியும் கூப்பிட்டு போயிட்டேன்னு கேட்டிருப்பா.
ம். என்ன பண்ணுறாங்க? ஏதாவது ஒரு கதை தான் சொல்லலாம், அவங்க கேட்கட்டும்.
வியூஸ் இல்லாமல் நான் என்ன கதை சொல்ல?
ம், சொல்லு வஸ்தர்.
நான் அந்த அண்ணனோட கமெண்ட் கூட இல்லை, ரமேஷ் அண்ணா கமெண்ட் கூட இல்லை.
ஸ்டோரி, கதை.
ம்.
ராஜா கதை சொல்லு கேட்போம். யார் இருக்கிறது உள்ள? கதை சொல்ல போது சுமி, கேளுங்க.
இரவு இப்பயோ கிளம்பிடுறேன்னு ஓடி போயிட போகிறாரு. உண்டு வஸ்தா.
சாப்பிடலாம்.